அனைவருக்கும் வணக்கம். நம்ம செம்பருத்தி காடுங்க, நல்லா பூ நல்லா வர தொடங்கிடுது. சரி, இதை வச்சு என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணேன். இப்போ வந்து ஹேர் பேக் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேங்க. அதாவது வந்து முடி வறட்சி ஆகிறது, அந்த முடி வெடிக்கிறது, இதெல்லாமே நீங்கி முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்குங்க. நம்ம ஷாம்பு விளம்பரத்துல எல்லாம் போடுவாங்கல்ல, பட்டு மாதிரி கூந்தல் இருக்குதுன்னு, அந்த மாதிரி ஆகு. அதுக்கு தான் வந்து இப்போ பூவை பொறிச்சு காய போட்டு அதை பவுடராக பண்ணி ட்ரையலும் பார்த்துட்டுங்க. பல பல பலன்னு இருக்குது. இது வந்து நாட்டு செம்பருத்திங்க. இதில் பெரிய சிக்கல் என்னென்னா, காலையில் நேரத்துலேயே வந்து பூ பறிச்சிருவோன்னு இப்போ மணி 10 ஆயிடுதுங்க. இதில் ஒரு வண்டு வந்து பூராத்தி பூவை தின்னு போடுது. நல்ல வேளை மொக்க திங்கலன்னு. அதனால் அப்புறம் வந்து இது ஒரு டீ பொடியாக மாற்றலான்னு பார்த்தேன். சரி, அது இப்போதைக்கு வேண்டாம், அப்புறமா பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ ஹேர் பேக் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டு வாங்கி தேய்ச்சி பாருங்கள். ஏன்னா வேற எல்லாம் போட்டால் ரெடி ஆகாதுங்க. இது செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை எல்லாம் கலந்தது அது செய்கிறோம். நல்ல ரிசல்ட்டுங்க. இந்த வண்டை காமிங்க பால். செம்பருத்தி பூ கலைமகள் தான் சொல்லுவாப்பிள்ளைங்க, அண்ணா செம்பருத்தி பூவே வர்றதில்ல வண்டுன்னு. இதை கிட்ட வாங்க. அது ஏதோ இந்த வண்டு பூவை பூரா தின்னு போடுங்க. மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா பூ ஒன்றும் இருக்காது. அதனால காலையில் ஒரு 8 மணிக்கே நம்ம பூவெல்லாம் பறிச்சிடுறதா கரெக்டு. மற்ற எந்த பராமரிப்பும் இதுக்கு ஒன்றும் இல்லைங்க. சும்மா அப்படியே தன்னாலேயே வந்துக்குது. வேற எந்த ஒன்றும் பெருசாக உரமோ இல்லை மருந்துகள்லாம் தேவையில்லை. இந்த வண்டு ஒன்று தான் இப்போதைக்கு பூவை சாப்பிட்டு இருக்குதுங்க. அப்போ பூவில் அந்த விஷயம் இருக்குங்காட்டி தானே பூவை சாப்பிடுதுங்க வண்டு. இதுதான் நாட்டு செம்பருத்திங்க. இதே மாதிரி ஹைபிரிட் செம்பருத்தியும் ஒன்று இருக்குது. இதே மாதிரி இருக்குது, ஆனால் கண்டே பிடிக்க முடியாது புதுசாக பார்க்குறவங்களுக்கு. அது நாட்டு செம்பருத்தி மாதிரியே தான் இருக்குது. அது நாட்டு செம்பருத்தி இல்லைங்க. நிறைய பேர் அதை வீட்டில் வச்சுட்டு அதை பொறிச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க. அது எந்த பலனையும் அது கொடுக்காதுங்க. இது எங்கே பாருங்க வண்டு. அப்புறம் மலச்சிக்கல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தினம் ஒரு 10 பூ சாப்பிட்லாங்க. இதை கிள்ளி எறிஞ்சிட்டு 10 பூ சாப்பிட்டீங்கன்னா அந்த மலைக்கட்டே இருக்காதுங்க. ஏன்னா இது வந்து ஒரு வலு வலு வலுன்னு கொல கொழப்புத்தன்மை இருக்கிறதுனால குடல்ல வந்து விதையுமே ஒட்டக்கூடாம உங்களுக்கு ஈஸியாக மோஷன் வர வச்சிரு. அப்புறம் இதில் டீ போட்டு குடிக்கலாம். ஒரு ஒரு செடி வச்சுக்குங்க, ஒரு 2 செடி வச்சுக்குங்க, வருஷம் பூரா பூக்குங்க. இது வருஷம் பூரா பூ பூத்துட்டே இருக்கு. இப்படி செடிக்கு பூக்குங்க, நல்லா பூக்கையில் ஒரு 50 பூவெல்லாம் பூத்துரு. இது நம்ம நட்டு கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுதுங்க.
இன்னைக்கே இருக்க மாட்டிருக்குது ஒரு 300 பூ கிட்டேங்க. இதை முடிச்சுட்டு போய் அரைச்சி வச்சிருக்கிற அந்த பவுடரையும் காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. எத்தனை கோழி குஞ்சுங்க பால் இருக்குது?
10 குஞ்சு இருக்குதுங்க.
எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
ஆனால் 20 நாள் ஆச்சுங்க.
அதை எப்படி டெவலப் பண்ணுறீங்களா, சேல் பண்ணிடுறீங்களா?
இல்லைங்க, அப்படியே டெவலப் பண்ணுவோங்க.
சரி, ரைட்.
குஞ்சு 3000க்கு கேட்டாங்கண்ணா.
ம்
அது மூலியமா நீங்கள் அப்படியே டெவலப் பண்ண சொல்லிட்டாருங்க.
ம்
அப்புறம் நான் அப்பா சொன்னதால அப்படியே டெவலப் பண்ணுறேன்.
இல்லை, மெயினாக வந்து இதை இப்படி வளர்த்தி வச்சிருக்கிறதுக்கு கோழி விட்றதுக்கு தான். அது இப்போ பாலுக்கிட்ட கேட்குறேன், கோழி எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குதுன்னு. இது நல்லா நிழல் மாய்க்குங்க. இந்த பக்கம் மருதாணியும் இருக்குதா, அப்படியே உள்ளே வந்துடுதுன்னா நிழல் ஆயிக்கி அந்த பக்கம் நீ ரோஜா பூவையும் கட் பண்ணுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிறேங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கோழிக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது. ரோஸ் செடி முள் எல்லாம் அடியில் போயிடுதுன்னா நாய் மற்ற பறவைகள்லாம் வந்து அட்டாக் பண்ண முடியாதுல்லைங்க கோழியை. இந்த செம்பருத்தி ஒன்று இதெல்லாமே கவர் பண்ணி ஃபென்சிங் போட்டுவிட்டு கோழி விட்டுறலான்ட்டு டிமாண்ட் இருக்கிற பொருள். ஆனைக்கட்டியில் அவரது முட்டையெல்லாம் நல்லா போயிருதுங்களாமா?
பட்டம் காட்டுதுங்க.
ம், எப்படி சேல் பண்ணுறாரு முட்டையை?
கொண்டாந்து வீட்டில் வச்சிடுறாருங்க, அவர் ஆஃபீஸில் கொண்டு போய் வச்சிடுறாருங்க.
எந்த ஊரில்? கோயம்புத்தூர் டவுனில்.
கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளேங்க.
டவுனுக்குள்ளே இருந்தால் மூவ் பண்ணிடலாங்க.
அவர் வேறு டாக்டராக வேறு போயிட்டாருங்களாங்கண்ணா.
ம் ம்.
அவரே என்ன கிடைச்சா சொல்லு பாலு, நான் ரெகுலராக எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு. முறையில் வளர்க்குறாரு.
நம்மளும் ஆர்கானிக் முறையிலேயே வளர்த்திடலாம். சரி, நீங்கள் விற்று கொடுத்தா சரி. 500 உருப்படி இறக்கிடுவேன், 300 மூட்டை வந்துட்டே இருக்குதுண்ணா.
ம்.
ம், இல்லை, இன்னைக்கு இருக்கிறோம் நாளைக்கு இருக்கிறோமான்னு தெரியாது அப்படின்னு அப்படி அதுதான் சொல்லிட்டு வந்தேன். ஒரு மணி நேரம் கழிச்சு கூப்பிடுங்க எதுக்கும் அப்படின்னு. ஒரு மணி நேரம் கழிச்சு எதுவும் சொல்ல முடியாது, இதில் நாளைக்கு வேற. அப்படித்தானே போயிட்டு இருக்குதுங்க நிலமை.
கண்டிப்பாங்க.
பொசுக்கு பொசுக்குன்னு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறோம், பாதி டிக்கெட்.
21 வயசு எனக்கு ஹார்ட் அட்டாக்
வருமுங்க, எல்லாமே வரும். இது வந்து ரத்தத்தை நல்லா சுத்தம் பண்ணுமுங்க. அதாவது வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணும்போது அட்டாக்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நம்ம சாப்பிட்றது எல்லாமே நஞ்சும் விஷமாமே இருந்ததுன்னா அப்புறம் என்னதான் பண்ணுமுங்க? அட்டாக் தான் வரும். ஏங்க இப்போ 23 வயசு பையனுக்கு கிட்னி ரெண்டும் போச்சுங்க. அப்புறம் சொல்லி நம்ம சித்த மருத்துவர் ஒருத்தர் இருக்கிறாரு, எவ்வளோன்னு தெரியுங்களா? கிரியாட்டின் 11. எந்த கெட்ட வழக்கமும் இல்லை. என்றா என்றா பண்ணுவீன்னு கேட்டாராம்மா, கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டே இருப்பேன் நானாம்மா.
உணவு.
இல்லை அப்புறம் விஷம் இல்லைங்க. அப்புறம் கிட்னி போய் மருந்து கொடுத்து ரெடி பண்ணி விட்டாச்சு. அப்பா அப்படியே எல்லாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது யாருக்குமே.
ஐயா நம்மாழ்வார் ஐயா சொன்ன மாதிரி சுரட்டையில கூட்டு வச்சு சாப்பிடுங்கப்பா வாரத்துல ஒரு நாள்னா. சுரட்டையெல்லாம் கிடையாது. சைனீஸ் ஃபுட் எங்க இருக்குதோ முதல் வேளை மத்தியானம் அதை போய் சாப்பிடுவாங்க.
அப்படித்தான் போயிட்டு இருக்குது பொழப்பு. இன்னைக்கு இந்த பூ விதுங்க. இன்னைக்கு இவ்வளவு பொறிச்சிட்டோம். இதை கொண்டு போய் ஒரு நாள் வெயிலில் போட்டு அப்புறம் எடுத்து நிழல் காய்ச்சலில் போட்டுருவோம். ஏன்னா நிழல் காய்ச்சலில் போட்டால் காயாதுங்க சீக்கிரம். வெயில் ஒரு நாள் போட்டால் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆயிரு. அப்புறம் எடுத்து நிழலில் போட்டால் ஃபுல்லாக காஞ்சிரு. இது ஃபேஸ் மாஸ்க் வந்து நல்லா இருக்குது. சாரி, ஃபேஸ் மாஸ்க்குங்கிற இந்த ஹேர் பேக் வந்து அருமையாக இருக்குங்க. அதை எடுத்து காமிக்கிற வீட்டில் இருக்குது. வாங்க போய் அதை பார்த்துட்டு நன்றி வணக்கம் சொல்லிடுவோம். இன்னைக்கு பூ அறுவடை இப்படியே விட்டால் காற்று கோடிரு. அதை எடுங்க, அதுக்குள்ளே போட்டு வச்சிடல. இத்தனை நாளாக பொறிச்சு வச்ச பூவை பொடி பண்ணதில் இவ்வளவு தான் ஆயிருக்குதுங்க. இது பொறிச்சிருப்பு ஒரு 3 மாதம். சூப்பரான மணமாக இருக்குது. இந்த உள்ளே காமிச்சிருங்க. வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டு வாங்கி ஒரு தாட்டி தேய்ச்சி பாருங்கள். இந்த முடி வெடிக்கிறது, முடி வந்து வர வரன்னு ஆகிறதெல்லாம் ஒரு 3 நாளில் சரியாகி நல்லா பாலிஷாக பளபளன்னு ஆயிருமுங்க. நன்றி, வணக்கம்.